திரும்ப பார்க்கவே முடியாதா உங்களை உருக வைக்கும் விஜயகாந்தின் ரசிகை. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் மறைந்த நிலையில் அவருக்காக லட்சோப லட்ச மக்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கின்றனர். நேற்றில் இருந்தே பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னை வந்த ரசிகர்கள், தொண்டர்கள் அஞ்சலி செலுத்த கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் காத்து கிடக்கின்றனர். இந்நிலையில் நடிகர் விஜயகாந்த் மறைவிற்கு தமிழகம் முழுவதும் அவரது ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பல்வேறு இடங்களில் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். ரசிகர்கள் பலர் அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக புறப்பட்டு வருகின்றனர். சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, பொதுமக்களுக்கு இவர் செய்யாத உதவிகளே இல்லை என கூறலாம். அந்த அளவிற்கு வாரி வாரி கொடுத்த வள்ளல் கை எங்கள் விஜயகாந்த் என ஒவ்வொரு ரசிகர்களும் கண்ணீர் மல்க தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மௌன அஞ்சலி ஊர்வலம், மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் வணிகர்கள் தங்களது கடைகளை அடைத்து இரங்கல் தெரிவித்தனர். அனைத்து கட்சிகள் சார்பில் இரங்கல் கூட்டம் நடைபெற்று வருகிறது. தொண்டர்கள் மொட்டையடித்து தங்களது நன்றி கடனை செலுத்தி வருகின்றனர். இதனிடையே விஜயகாந்தின் தீவிர ரசிகையின் இரங்கல் செய்தி தற்போது வைரலாகி வருகிறது. கேப்டன் விருதாச்சலத்துல முதன்முறையாக எம்எல்ஏவான போது கம்ப்யூட்டர் கிளாஸ் பத்தி எல்லாம் யோசிக்க கூட பார்க்க முடியாத எங்களை போல மிடில் கிளாஸ் லேடிஸுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தினார் என கூறி கம்ப்யூட்டர் கிளாஸ்ல வாங்கின சர்டிபிகேட்டை பதிவிட்டிருக்கிறார். சினிமால கேப்டனா அவரை ரொம்ப பிடிச்சாலும் எங்க ஊர் எம்எல்ஏவா அவரை பார்த்து பேசினது இன்னும் அவர் மேல் பாசம் அதிகமாச்சு. மிஸ் you sir என கண்ணீர் மல்க இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்.
தேமுதிகவினுடைய கட்சி அலுவலகத்தில் அதனுடைய நிறுவன தலைவர், தமிழக சட்டமன்றத்தினுடைய முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், மக்களுடைய மனதை எல்லாம் வென்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. அலுவலகத்திலே அஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய மனிதன் எந்த துறையில் இருந்தாரோ அனைத்து துறையிலும் கூட முத்திரையை படி பதித்துவிட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். சினிமா துறையில யாரெல்லாம் சாதிக்க முடியாது என்று சொன்னார்களோ, மாநிலம் இருப்பவர்களுக்கு இடமில்லை என்று சொன்னார்களோ, எல்லாம் உடைத்து காட்டி சினிமா துறையிலே முத்திரை பதித்து தென்னிந்தியா சினிமாவிலே முக்கிய புள்ளியாக இருந்து அதன் பிறகு தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், ஒரு தயாரிப்பாளராக எல்லா துறையிலும் கூட கோலோச்சி அதன் பிறகு அரசியலுக்கு வந்து இரும் பெரும் துருவங்கள் இருந்த பொழுது மூன்றாவது ஒரு மனிதனுக்கு இடம் இருக்கிறது என்பதை நமக்கு காட்டி ஏழைகளுடைய குரலாக இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மோடு இல்லை. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தியை இன்று காலை முகநூல் மூலமாக பதிவு செய்திருக்கின்றார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நம்முடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள், மூத்த அமைச்சர்கள் எல்லோரும் கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு நெருக்கமாக தேசியத்தின் பக்கம் இருந்தார், இரண்டாயிரத்தி பதினான்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார் என்கின்ற தங்களுடைய பழைய நினைவுகளை எல்லாம் நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள். உண்மையாலுமே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டு கரம் கூப்பி மாநில அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். இந்த அலுவலகத்துல தமிழகத்தினுடைய முக்கியமான புள்ளி, அவருக்கு எந்த விதத்துல தமிழக அரசோ நாமோ மரியாதை செய்யணுமோ அந்த மரியாதை செய்வதை நாம இன்று சரியான கடமையிலிருந்து தவறி இருக்கின்றோம். அலுவலகத்துல பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் தொண்டர்களும் வெளியிருக்கிறாங்க. இவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உள்ளே வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு கூட கஷ்டப்பட்டு மக்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. தமிழகத்திலிருந்து எல்லா பகுதிகளிலும் கூட தேமுதிகவுடைய கட்சி நிர்வாகிகளும் அவருடைய ரசிகர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. எங்களுடைய வேண்டுகோள், தமிழக அரசு உடனடியாக ராஜாஜி அரங்கத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை அங்கே எடுத்து சென்று குடும்பத்தினுடைய அனுமதியோடு தமிழகத்திலிருந்து எல்லா பகுதியிலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏதுவாக அங்கே வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள்.